KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் என் காதலே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல தலைப்பு வைத்த இயக்குனர், தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பாக்குறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்களும் உடனே பார்த்து அந்த வீடியோவை பார்த்து என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. என் காதலே படத்தோட தலைப்பு. படத்தோட கதையை பார்க்கலாம். படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா காரைக்கால் பாண்டிச்சேரின்னு நினைக்கிறேன். அந்த கடலோர பகுதியில தான் நடக்குது. ஹீரோ இருக்காரு, அவருக்கு வந்து சொந்த தாய் மாமன் இருக்காரு, அத்தை இருக்காங்க. அந்த தாய் மாமனுடைய பொண்ணு வந்து ஹீரோவை வந்து ஒன் சைடா காதலிக்கிறாங்க. ஹீரோவுக்கு அந்த பொண்ணு மேல வந்து ஒரு ஈர்ப்பு இல்லை. ஏன்னா அவரு வளர்த்த பொண்ணு ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. ஹீரோவோட அம்மா சுனாமியில இறந்ததுனால மாமங்கார் தான் எடுத்து வளர்த்துருக்காரு. அதனால ஒன்னா இருந்ததுனால அவருக்கு அந்த ஃபீல் வரல. மீனவ கிராமம், மீனவர்களுக்குள்ள இன்னொரு குரூப்புக்கு இவங்களுக்கும் சண்டை, கோயில் திருவிழா வருது, இந்த மாதிரி கதை போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு பெண் வராங்க, வெளிநாட்டு பெண் வர்றாங்க. வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சுத்தி பார்க்கணும், தமிழ் கல்ச்சரை தெரிஞ்சுக்கணும் அப்படின் போது இவங்க மாமா, ஹீரோட மாமாவை தான் போய் பார்க்கறாங்க. அவர் சொல்றாரு, இவனை வச்சுக்கோங்க, என் மருமையனை வச்சுக்கோங்க கூட. அவர் சுத்தி காமிப்பாரு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் வந்துடுது. ஆனா அந்த மாமனோட பொண்ணு இவரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல இவர்கிட்ட லவ் சொல்லுது. இருந்தாலும் எனக்கு உன் மேல லவ் வரலன்னு அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்புறம் நான் அந்த வெள்ளைக்கார பொண்ணு தான் லவ் பண்றேன்னு சொல்றாரு. இவர் யாரைத்தான் கல்யாணம் பண்ணாரு? இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட என் காதலே படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல பாட்டு நல்லா இருக்கு. இந்த படத்துல பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராபி நல்லா இருக்கு. கதை வந்து பாத்தீங்கன்னா இந்த கதையெல்லாம் உங்களுக்கே தெரியும். 91, 92, 93, 89 காலகட்டங்கள்ல வந்த கதை. இந்த ரெண்டு காதல் கதை, இதெல்லாம் கதையே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இது ஒரு பழைய கதை தான். ஃபர்ஸ்ட் ஹாப் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா போர் அடிக்குது. செகண்ட் ஹாப் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதை விட போர் அடிக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுவாரஸ்யமான ஒரு திரைக்கதை இல்லை. செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஒரு 30 நிமிஷத்தை வந்து இவங்க வந்து ட்ரிம் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி திருப்பி, என்ன மாமா நீ வெள்ளைக்காரியை காதலிக்கிற, என்னைய காதலிக்க மாட்டியா, சின்ன வயசுல இருந்து நான் உனக்கு காத்திருக்கேன், இதே விஷயம் தான் திருப்பி திருப்பி வருது. அப்புறம் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வெள்ளைக்காரி கூட வந்து உன் மாமன் வந்து கடலோரத்துல கொஞ்சிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அதே தெரிஞ்சிருச்சு ஆடியன்ஸுக்கு, இவளுக்கும் தெரிஞ்சிருச்சு, அவங்கள தான் லவ் பண்றாங்க கொள்றாங்கன்னா. அப்புறம் திருப்பி திருப்பி அதுவே அரை மணி நேரம் ஓடுறது வந்து அது பயங்கர போரா இருக்கு செகண்ட் ஹாப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வசனங்களும் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நடிகர் நடிகைகள் எல்லாருமே ஹீரோவாக இருக்கட்டும், இந்த வெள்ளைக்கார பொண்ணு, இந்த ஹீரோயின், கேரக்டர் ஆர்டிஸ்ட், அவங்கெல்லாம் அவங்கவுங்க கேரக்டரை கொடுத்த கேரக்டர் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கதையும் திரைக்கதையும் ஒரு வலுவான திரைக்கதையா, சுவாரஸ்யமான திரைக்கதையா இல்லை. என் காதலி திரைப்படம் ஓவராலாக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுமாரான படம் தான். நான் பண்ண இந்த திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.